எல்லாவற்றையும் விட வல்லமை உள்ளது ஆல்மைட்டி என்ற சொல்லுக்கு நம்ம மன உடனே தான் உண்மை இந்தியது ஆல்மைட்டின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வேறு சில நடைமுறைகளை கொண்டுதான் அதை தீர்மானம் கொள்ளணும், அனுமானம்னு சொல்றது. இப்போ உடையதுன்னு பாருங்க, பூமி எவ்வளோ வெயிட், அதை விட சன சூரிய விஞ்ஞானிகள் கணக்குப்படி இரண்டு இருபது லட்சம் பங்கு பெருசு. அது எடையிலையும் சரி அல்லது அளவுலையும் சரி, அவ்வளவு பெருசு சூரியன். அதை போல ஆயிரம் ஆயிரம் சூரியன்கள் சேர்ந்ததுதான் இந்த பிரபஞ்சம். இவ்வளவு எங்க இருக்குதுன்னு பாருங்க, நீங்களா கேட்டுக்கொள்ளும் உங்களுக்குள்ளாக. எல்லாமே இந்த சுத்த வெளியில லேசா மிதந்துகிட்டு உருண்டுகிட்டு இயங்கி கொண்டிருக்குது. இந்த தாங்கும் பொருள், அதாவது எந்த பொருள் மிதக்குதோ அதை விட அது வலு இல்லைன்னா மிதக்க விடுமா? எவ்வளவையும் தாங்கி கொண்டு இருக்கக்கூடியதுனால அதுதான் எல்லாம் வல்ல பொருள், வல்லமையுடையது. காரணம், எந்த பொருளையும் அழுத்தும் திறனுடையது, அதுதான் அதனுடைய இயல்பே. இறைவனுடைய இயல்பு அழுத்தி சுருக்கி விடுவது.